பெற்ற தந்தையின் கண்முன்னே 17 வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்த கொடூரமாக தாக்கிய உரிமையாளர் அத்தையும் உடந்தை. பொள்ளாச்சியில் அதிர்ச்சி சம்பவம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே கயிறு ஏற்றுமதி நிறுவன உரிமையாளராக இருப்பவர் அருண்குமார். இவர் நடத்தி வரும் தொழிற்சாலையில் 17 வயது சிறுமி வேலை பார்த்திருக்காங்க. அந்த சிறுமிக்கு அருண்குமார் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அங்கு வேலைக்கு செல்வதை சிறுமி நிறுத்தியிருக்காங்க. துணிக்கடைக்கு வேலைக்கு சென்றார். அதன் பிறகு அந்த கடையில் சிறுமி பணம் கையாடல் செய்ததாக புகாரும் ஒன்று எழுந்திருக்கு. இது குறித்து அருண்குமாருக்கு அந்த துணிக்கடை உரிமையாளர் தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சில நாட்களுக்கு முன்பு அந்த சிறுமியை அருண்குமார் அழைத்து மிரட்டியும் இருக்காரு. மேலும் பிரம்பால் சிறுமியையும் அடிச்சிருக்காங்க. அப்போது அங்கிருந்து சிறுமியின் தந்தையும் சிறுமியை பிரம்பால் அடிச்சிருக்காரு. இதனால் அந்த சிறுமியின் உடலில் காயமும் ஏற்பட்டிருக்கு. அவரை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. இது குறித்து சிறுமியின் தாயார் பொள்ளாச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. போலீசார் விசாரணை நடத்தியதில் தொழிலதிபர் அருண்குமார் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அந்த சிறுமி போலீசாரின் முன்னிலையில் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பாலியல் தொல்லை தொடர்பாக உறவுக்கார பெண் ஒருவரிடம் சிறுமி தெரிவித்திருக்கார். ஆனால் அந்த பெண் கண்டுகொள்ளாமல் சிறுமி தாக்கப்பட்டதற்கு உடந்தையாகவும் இருந்திருக்காங்க. இதையடுத்து சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அருண்குமார் மீது அவருக்கு உடந்தையாக இருந்ததாக சிறுமியின் உறவுக்கார பெண் மீதும் நேற்று போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அருண்குமார் பிரம்பால் தாக்கிய போது கண்டுகொள்ளாமல் அவரும் தாக்கியதாக வழக்கு பதிந்து சிறுமியின் தந்தையை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நமது சேனலோட இணைஞ்சிருங்க.